இந்த சொல்பவர்கள் கட்சியில பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்க ராஜ்நாத் சிங்குடைய மகன் இங்கிலாந்துல லீட்ஸ் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறார். விவசாயத்துறை அமைச்சராக இருக்க சிவராஜ் சிங் சௌஹான் உடைய மகன் அமெரிக்காவில் யூனிவர்சிட்டி ஆஃப் பென்சில்வேனியாவில் படிக்கிறார். வர்த்தக அமைச்சராக இருக்கக்கூடிய பியூஷ் கோயலுடைய மகன் ஹார்வர்ட் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறார். முன்னாள் அமைச்சர் பாரதிய ஜனதா கட்சியுடைய பேச்சாளர் ரவிசங்கர் பிரசாத்துடைய மகன் கார்னல் பள்ளிக்கூடத்தில் அமெரிக்காவில் படிக்கிறார். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய மகள் அமெரிக்காவில் நார்த் வெஸ்டர்ன் பல்கலைக்கழகத்தில் படிக்கிறார். முன்னாள் அமைச்சர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இன்னொரு பேச்சாளர் பிரகாஷ் ஜவடேகருடைய குழந்தை பாஸ்டன் பல்கலைக்கழகத்தில் படிக்கிறார். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருடைய மகன் அமெரிக்காவில் ஜார்ஜ் டவுன் பல்கலைக்கழகத்தில் படிக்கிறார். ஜோதிராதித்ய சிந்தியா தொலைத்தொடர்பு துறை அமைச்சருடைய மகன் ஏல் பல்கலைக்கழகத்தில் அமெரிக்காவில் படிக்கிறார். எண்ணெய் oil minister, petroleum minister, petrol diesel அமைச்சர் பூரி என்பவருடைய மகள் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் படிக்கிறார். விஞ்ஞானத்துறை அமைச்சர் ஜிதேந்திர சிங் மகன் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் இங்கிலாந்தில் படிக்கிறார். ஷெகாவத் அமைச்சருடைய மகள் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் படிக்கிறாங்க. இவங்க இந்த பல்கலைக்கழகங்களில் இந்தியிலேயா படிக்கிறாங்க? இந்த பல்கலைக்கழகத்தில் தமிழ்லையா படிக்கிறாங்க? நிதியமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர், விவசாயத்துறை அமைச்சர், வர்த்தகத்துறை அமைச்சர், தொலைத்தொடர்பு அமைச்சர், பெட்ரோல் டீசல் துறையினுடைய அமைச்சர் அனைவருடைய குழந்தைகளும் இன்று அமெரிக்காவில், இங்கிலாந்துல, வெளிநாட்டில் பல்கலைக்கழகங்களில் மேல் படிப்பு படிக்கிறார்கள். ஆனால் இந்திய மக்களை பார்த்து பாரதிய ஜனதா கட்சி சொல்கிறது, ஆங்கிலம் படிக்காத, ஆங்கிலம் படித்தால் வெட்கக்கேடு, ஆங்கிலம் படித்தால் அவமானப்படுவாய் என்று பேசுகிறது. இந்த பாரதிய ஜனதா கட்சியை எந்த கண்ணோட்டத்தோடு பார்ப்பது?